திருமணம் செய்வதாக ஏமாற்றி பெண்ணை பலமுறை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் தலைமறைவாக உள்ள லண்டன் தொழிலதிபரின் மனுவை மும்பை உயர்நீதிமன்றம் நிராகரித்து உத்தரவிட்டுள்ளது. மகாராஷ்டிர மாநிலம் மும்பை அந்தேரி பகுதியைச் சேர்ந்த பெண்ணொருவர் லண்டனைச் சேர்ந்த இந்திய வம்சாவளி தொழிலதிபர் மீது பரபரப்பு பாலியல் புகார் ஒன்றை அளித்துள்ளார். அதில் லோனாவாலா மற்றும் பகல்காம் ஆகிய இடங்களுக்கு அழைத்துச் சென்ற கதம் தன்னை பலமுறை பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறியிருந்தார். தனக்கு ஏற்கனவே திருமணமாகிவிட்டதை மறைத்து திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி இந்த கொடூரத்தில் கதம் ஈடுபட்டதாகவும், ஆலோசனை கட்டணம் என்ற பெயரில் தன்னிடமிருந்து அவரும் அவரது சகோதரரும் பணம் பெற்று ஏமாற்றியதாகவும் அந்த பெண் தனது புகாரில் தெரிவித்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிமன்றம் கதமின் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. மேலும் வழக்கு பதிவு செய்யப்பட்ட அன்று கதமின் தந்தை இறந்தபோது கூட அவர் இறுதிச் சடங்குக்காக இந்தியாவுக்கு திரும்பவில்லை. தற்போது உயர்நீதிமன்றத்தின் இந்த உத்தரவால் கதமை கைது செய்வதற்கான தடை நீங்கியுள்ளது. அதனால் போலீசார் அவரை கைது செய்யும் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளனர்.